அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அருகம்புல். அருகம்புல்லோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அருகம்புல்னா எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். விநாயகர் பெருமானுக்குன்னா இது ரொம்ப பிடிச்சது. ஏன்னா விநாயகர் பெருமானுக்கும் அருகம்புல்லுக்கும் ரொம்ப ஒற்றுமை. சப்த ரிஷிகளில் பூஜைக்கு பயன்படுத்தின பொருள் அருகம்புல் தான். ஒரு சமயத்தில் அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா சப்த ரிஷிகளோட மனைவி கிட்ட கொடுத்து இந்திரலோகத்துக்கு அனுப்பி இந்த அருகம்புல்லுக்கு நிகரான பொன் பொருள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரிஷி முனிவர் அனுப்புகிறாரு. அப்போ இந்திரலோகத்தில் இதுக்கு இணையாக இந்திரலோகத்தையே வச்சாலும் ஈடாக முடியாது. அது மாதிரி தான் இதனுடைய நன்மைகள். எதை எதை கொடுத்தாலும் ஈடாக முடியாது இதுக்கு. இது எப்படி பயன்படுத்துறதுன்னா, இதை இந்த அருகம்புல்ல பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கிற மட்டும் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு இதை ஜூஸ் மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சு வர குடிச்சு வந்தோம்னா, இதை குடிக்க குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னா, காலையில் உடல் சுறுசுறுப்பாகுது, உடல் வயிறு கிளீன் சுத்தமாக க்ளீன் ஆகுது, இரத்த ஓட்டத்தை சீர் செய்யுது, உடல் பருமனை வந்து பார்த்திங்கன்னா காலையில் இது சாப்பிட்றதுனால உடல் பருமன் குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறதுனால இரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா சீராக இருக்குது. இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால இந்த அஜீரண கோளாறு, குடல் புண் இது எல்லாத்தையுமே சரி செய்யுதுங்க. இதை பெரும்பாலும் காலையில் வாக்கிங் போகிறவங்க நிறைய பேர் இப்போ சாப்பிட்டுட்டு வராங்க. இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால இந்த கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க எல்லாமே இதை சாப்பிட்றாங்க. இப்போ வரவங்க இதை சாப்பிட்றதுனால அந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாமே குறையுது. இதை சாப்பிட்றதுனால இம்யூனிட்டி பவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுது. ரத்த அணுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறதுக்கான அறிகுறிகள் நிறைய உங்களுக்கே தெரியும். இதை டெய்லியும் மார்னிங் வெறும் வயிற்றுல டீ காஃபி எல்லாமே சாப்பிடாம இதை அருகம்புல் ஜூஸ் குடிச்சிட்டு வாங்க. பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை சாப்பிட்றதுனால வாயு தொல்லை முற்றிலும் தவிர்க்கப்படுதுங்க. இதில் இருக்கிற ச இதை சாறு நமக்கு சாப் நிறைய நன்மைகளும் தருது. இதை சாப்பிட்றதுனால வாயு தொல்லை எல்லாத்தையுமே சுத்தமாக இதை அடியோட ஒரு மாதம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே இதனுடைய எஃபெக்ட் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாப்பிடுங்க.